இலவசமா நற்செய்தியை பிரசங்கியுங்கள், காணிக்கைகளை கேட்காதீர்கள். நான் சொல்லலை, இதை பவுல் சொல்றாரு. அவரு என்ன பண்ண அப்படின்றத சொல்றாரு. அவர் வந்து தெசலோனிக்கே சபைக்கு முதல்ல பிரசங்கம் பண்ண போகும்போது இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காருன்றத அவங்க எழுதுற புஸ்தகத்துல அவர் சொல்றாரு. நான் இலவசமா தான் நற்செய்தி உங்களுக்கு பிரசங்கிட்டேன், நான் கையில வேலை பார்த்து தான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ணேன், உங்களோட காணிக்கைகளை வாங்கிட்டு நான் பிரசங்கம் பண்ணல, காணிக்கைகளை வாங்குறதுக்காகவும் பிரசங்கம் பண்ணல. இது என்னன்னு பார்ப்போம் வாங்க.
போற்றும் போற்றும் புண்ணியநாதரை.
அதாவது இன்னைக்கு இருக்க ஊழியம், நீங்க எந்த ஊழியத்துக்கு போனீங்கனாலும் maybe a few exceptions in the world, உலகத்திலே ரெண்டு மூணு ஏதாவது இருக்கலாம், நான் சொல்றது செய்யாம காணிக்கே வாங்காம உங்கள்கிட்ட இருந்து ஒரு காசு எனக்கு வேண்டாம், நான் உங்களுக்கு காசு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஊழியம் எங்கேயும் கிடையாது. நான் பார்க்கல இது வரைக்கும். நானும் ஒரு ஐம்பது வருஷமா பார்த்துட்டு இருக்கிறேன். முன்மாதிரியான ஊழிய வாழ்க்கையும் எங்கேயும் கிடையாது. அதாவது ஒரு விசுவாசி இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னும், ஒரு ஊழியம் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு அடையாளங்களை பத்தி தான் பவுல் பேசுறார். இன்னைக்கு ஊழியன்ற பேர்ல பல அட்டூழியங்கள் நடக்குது, பாவ காரியங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஏமாத்துறதுக்குன்னே இருக்கிற நாலு பேர் இருக்கானுங்க. பவுல் எப்படி முதல் முதல்ல போய் சுவிசேஷத்தை ஒரு புது ஊருக்கு சொல்லி அவங்களை எப்படி கிறிஸ்தவர்கள் ஆக்குறான்றதை பார்க்கலாம். பாவ காரியங்கள் ஒன்னு தெசலோனிக்கே ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து பார்க்க போறோம். முதல்ல என்ன பார்க்குறோம்? ஒரு தியாகம், அதில் ஒரு அர்ப்பணிப்பு, அதில் ஒரு உழைப்பு. சகோதரரே, நாங்கள் பட்ட பிரயாசமும் வருத்தமும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அவங்க பார்த்துருக்காங்க. உங்களில் ஒருவனுக்கும் பாரமாய் இராதபடிக்கு இரவும் பகலும் நாங்கள் வேலை செய்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களிடத்தில் பிரசங்கித்தோம். உங்களுக்கு யாருக்கும் எந்த விதமான ஒரு பண கஷ்டம், ஒரு காணிக்கை கொடுக்க வேண்டியது கிடையாது. நாங்க வேலை பார்த்துட்டோம், எங்களுக்கு உடைய தேவைகளை நாங்களே பார்த்துக்கிட்டோம். அப்படி இன்னைக்கு யாராவது இருக்காங்களா? நாங்கள் வேலை பார்க்குறோம், இந்த மீட்டிங்க்கு வாங்க, நான் உங்களுக்கு சும்மா தான் தர்றேன், நீங்கள் ஒன்றும் காணிக்கை கொடுக்க வேண்டாம், உங்களுக்கு எதுவும் தேவை இருந்தால் நான் தர்றேன். ஆ ஆ இல்லை. ஒன்று கொரிந்தியர் ஒன்பது பன்னெண்டு என்ன சொல்லுது? மற்றவர்கள் உங்களிடத்துல இந்த அதிகாரத்தை செலுத்தினால் அவர்களிலும் நாங்கள் அதிகமாய் செலுத்தலாம் அல்லவா? என்ன அதிகாரம்? காணிக்கை வாங்குற அதிகாரம்.
உங்கள்கிட்ட காசு வாங்குறது. அப்படி இருந்தும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு யாதொரு தடையும் உண்டாகாதபடிக்கு நாங்கள் இந்த அதிகாரத்தை செலுத்தாமல் எல்லா பாடும் படுகிறோம். செலுத்துறதுனால செலுத்தாதனால, அதாவது அவங்கள்ட்ட காணிக்கை கேட்காதனால படும் பாடுபடுறோம். நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்க கையில தான் வேலை பார்க்கணும், டயர்டா இருக்கிறோம், தூக்கம் வருது, நைட்ல வந்து உங்களுக்கு பிரசங்கம் பண்றோம், ஈவினிங் அங்கே பார்த்தா பிரசங்கம் பண்றோம். ஆனா காசு உங்கள்கிட்ட வாங்கல, காணிக்க வாங்கல. இதை திருப்பி திருப்பி சொல்றாங்க. ரெண்டாவது என்ன சொல்லுது? பரிசுத்தமான மற்றும் குற்றமற்ற நடத்தை. நாங்க காசு மட்டும் உங்கள்கிட்ட வாங்காம இல்ல, நாங்க உங்களுக்கு முன்மாதிரியா நடந்தோம். பத்தாம் வசனம் சொல்லுது, விசுவாசிகளாகிய உங்களுக்குள்ளே நாங்கள் எவ்வளவு பரிசுத்தமும் நீதியும் பிழை இன்மையுமாய் நடந்தோம் என்பதற்கு நீங்களும் சாட்சி, தேவனும் சாட்சி.
விசுவாசிகளாய்
இன்னைக்கு இப்படி சாட்சி கொடுக்கறதுக்கு ஊழியக்காரங்க எனக்கு தெரிஞ்ச யாரும் இல்லை. அவங்கள பத்தி பழைய கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய வருது. இப்படி பண்றாங்க, அப்படி பண்றாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, உங்க கொடுத்த காசை வச்சா வீடை கட்டிவிட்டான், லேண்டை வாங்கி போட்டான், அதை இன்ஸ்டிடியூஷன் கட்டிட்டாங்க, கார் வாங்கிட்டான், பிளேன் கூட வாங்குறானுங்க, என்னென்னமோ சொல்றாங்க. யூடியூப்ல கேட்கிறேன் நான். அப்ப தீத்து ரெண்டாம் அதிகாரத்துல ஏழு எட்டுல ஒண்ணு சொல்றாரு, நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பித்து, ரோல் மாடல்.
நீயே
எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்கிறதுக்கு ஒன்றுமில்லாமல் வெட்கப்படத்தக்கதாக உபதேசத்துல விகற்பமில்லாதவனும். உபதேசம் ஒழுங்கா இருக்கணும், அதை போட்டு புரட்டிப்படாத, நல்ல ஒழுக்கம் உள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனுமாய் இருப்பாயாக அப்படின்னு பவுல் தீத்துக்கு அட்வைஸ் கொடுக்கறதுல எழுதியிருக்கார். அப்ப எல்லாரும் அவருடைய வாழ்க்கை பூரா நம்ம வந்து ரோல் மாடலா இருக்கணும். நம்மகிட்ட எந்த தப்பும் அவங்க கண்டுபிடிக்க கூடாது. நம்ம கஷ்டப்பட்டாலும் சரி, பாடுபட்டாலும் சரி, நம்ம வசதியை இம்ப்ரூவ் பண்றதுக்காக காணிக்கைகளை வாங்கிக்கூடாது. நான் இப்போ ஏழையா வந்து ஊழியத்தை ஆரம்பித்தேன், இப்போ நான் பாரு எவ்வளோ பெரிய பணக்காரனா இருக்கிறேன், கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி அவங்க காணிக்கை வாங்கிட்டே இருக்கிறது. பார், கர்த்தரை என்ன ஆசீர்வதிச்சிட்டார், ஒன்று ஆசீர்வதிக்க போறார். இவங்க சாட்சிகள் பூரா இது தோண்டி இது இப்படியே தான் இருக்கும். ஆனா ஒரு ஆரோக்கியமான உபதேசங்களை அவங்க சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. மூணாவது, அவர் தந்தையின் அக்கறை மற்றும் ஊக்கத்தை கொடுத்தார்.
குற்றம் பிடி
ஒரு ஃபாதரா இருந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணார். பதினொன்னாவது பன்னெண்டாவது வசனத்துல, மேலும் ராஜ்யத்திற்கும் மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்கள் பாத்திரராய் நடக்க வேண்டும் என்று தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சொல்கிறது போல நாங்கள் உங்களில் ஒவ்வொருவனுக்கும் புத்தியும் தேறுதலும் எச்சரிப்பும் சொன்னதை அறிந்திருக்கிறீர்கள்.
மேலும் மேலும் தகப்பன் தன்
He treated them like a father.
would treat his children. ஏன்? ஏன்னா உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்க பாத்திரரா இருக்கணும். You should walk worthy of your calling. கடவுள் உன்னை அழைச்சிருக்காரு, நீ அதுக்கு ஏற்ற மாதிரி எப்படி நடந்துக்கணும், உன்னுடைய கேரக்டர், உன்னுடைய பிஹேவியர் ரொம்ப முக்கியங்கிறதெல்லாம் நிறைய நம்ம செய்ய வேண்டியிருக்குது. ஒண்ணு கொரிந்தியர் நாலு பதினாலு பதினஞ்சு பாருங்க. உங்களை வெட்கப்படுத்தும்படிக்கு நான் இவைகளை எழுதவில்லை, நீங்கள் எனக்கு பிரியமான பிள்ளைகள் என்று உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். இது கொரிந்தியர்கள் எழுதுகிறார். கிறிஸ்துவுக்குள் பதினாயிரம் உபாத்தியர்கள் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன்மார் அநேகர் உங்களுக்கு இல்லையே. கிறிஸ்து இயேசுவுக்குள் சுவிசேஷத்தினால் நான் உங்களை பெற்றேன். You are my spiritual children. ஆவிக்குரிய பிரகாரமா நான் தான் உங்களை பெற்றேன், நான் தான் உங்களுக்கு சொல்லி சொன்னேன், நீங்க ஏற்று இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்க, நீங்க வந்து அவரை பின்பற்றுகிற கிறிஸ்தவர்களா மாறினீங்க. இன்னைக்கு நம்ம டேஞ்சரஸ் டைம்ஸ்ல வாழ்றோம். எந்த ஊழியக்காரங்களுக்கும் நம்மெல்லாம் போய் அட்வைஸ் பண்ண முடியாது. என்ன நீங்க சொன்னீங்கனாலும் உடனே ஒரு பைபிள் பேசேஜ் எடுத்து வச்சு அதை அவங்க டிஃபெண்ட் பண்ணுவாங்க. இதனால தான் நான் செய்கிறேன் பாருங்க, அவங்களாம் இப்படி பண்றாங்க, எதையாவது சொல்லுவாங்க. சப்பக்கட்டு கட்டி அதுக்கு ஒரு லேம் எக்ஸ்கியூஸ் கொடுத்து அவங்கெல்லாம் அப்படிதாங்க இருக்கணும் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க இல்லையா, அவங்கள திருத்த முடியாது. ஆனா நீங்க காணிக்கைய கொடுக்கறத நிறுத்தலாம். கண்டவங்களுக்கும் கொண்டு போய் இந்த ஊழியக்காரங்க சொல்லி காணிக்கையை கொடுக்காதீங்க. ஒரு சபைக்கு போங்க, ஒரே ஒரு சபைக்கு போங்க. அந்த சபைக்கே உங்களுக்கு உள்ள அந்த தேவைகளுக்கு அந்த பில்டிங்ஸ்க்கோ அந்த பாஸ்டருக்கோ அவங்களுக்கு சப் அவங்களுக்கு வேண்டிய ரீசனபிள் அமௌண்ட் ஆஃப் காணிக்கையை கொடுங்க. அவங்க அப்கீப் நீங்க பாஸ்டர்களை பார்த்துக்கணும், அதெல்லாம் உண்மைதான். உங்களை உங்களை பார்க்குற சபை பாஸ்டரை நீங்க கவனிச்சுக்கணும். அவங்களுக்குள்ள சாப்பாடு வேலையிலையும் அவங்க குடும்பங்களையும் அவங்க காப்பாற்ற வேண்டிய அவங்க செலவுகளை நம்ம தான் பார்க்கணும். அதெல்லாம் தப்பே கிடையாது. அந்த மாதிரி காணிக்கையை பற்றி நான் பேசலை. இது சும்மா போய் இந்த மீட்டிங்ஸ்ல போய் ஒவ்வொரு ஊழியக்காரனா ஒரு மீ ஊழியம் வச்சிருக்காங்க, அந்த சபைக்கு நீங்க போறது கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எந்த சபைக்கு போறீங்களோ அந்த சபையை நீங்க பார்த்துக்கங்க, அதுதான் உங்க பொறுப்பு. அதுக்கு நீங்க ரீசனபிள் அமௌண்ட் ஆஃப் காணிக்கை அதுவும் சொல்றேன். இந்த தசமபா அப்படி இப்படிலாம் கேட்டாங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்க நீங்க ஆண்டவருக்கு உங்க பணத்துக்கும் ஒரு அக்கௌண்ட் கொடுக்கணும். நீங்க வந்து ஒரு ஸ்டூவர்ட், நீங்க அந்த பணத்துக்கு பொறுப்பாளி. நீங்க என்னமோ அவன் கத்தட்டு இருந்து உங்கள்கிட்ட செய்தியை வாங்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லி நீங்க ஏமாந்து பணம் கொடுக்காதீங்க. அதை ஏழைகள் கொடுங்க. நான் பணம் கொடுக்கூடாதுன்னு சொல்ல, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காசு இருக்கு, அதை கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தேவையுள்ளவங்களை பார்த்து அவங்களுக்கு கொடுங்க, அது திரும்பி வராது உங்களுக்கு. ஆனா இந்த மினிஸ்டர்ஸ்க்கு இந்த ஊழியக்காரனை எதுக்கு கொடுக்குறீங்க தெரியுமா? நீங்க திரும்பி எனக்கு பிளெஸ்ஸிங்கா வரும்னு நினைச்சு தான் கொடுக்குறீங்க, இன்வெஸ்ட் தான் பண்றீங்க. அப்ப நீங்க கடவுள்கிட்ட ஒரு டீல் போடுறீங்க. திருப்பதி கொடுக்கறது ஒண்ணுதான், மதுரை மீனாட்சி கொடுக்கறது ஒண்ணுதான், சபரிமலை கொடுக்கறது ஒண்ணுதான், இந்த மாதிரி ஊழியக்காரன் கொடுக்கறது ஒண்ணுதான். இது டீலு. நான் அதை கொடுத்தேன்னா அவன் எதையா எனக்கு வாங்கி கொடுத்துருவான், இல்லை அவனுக்கு கொடுக்கறதுக்காக கூலி கொடுக்குறேன் அப்படி நினைச்சு செய்யாதீங்க.
உண்மையாகவே சுவிசேஷத்தை நற்செய்தியா கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இலவசமாக தான் கொடுப்பாங்க ஒழிய அதுக்கு காணிக்கை கேட்க மாட்டாங்க. என்ன ஊழியம் உங்களுக்கு பண்ணாலும் அது ஊழியம் தான். கர்த்தருடைய வேலைக்காரன் தான் நான். ரெகுலராக போகிற சபைக்கு தான் அந்த ஊழியக்காரங்களை நீங்கள் சப்போர்ட் பண்ண முடியும். இங்கே டிவியில் கேட்குற ஆளு, யூடியூப்ல கேட்குற ஆளு, எல்லாருக்கும் காசை கொடுத்துக்கிட்டு ஏதோ வரும் வரும் வரும்னு ஒரு பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணாதீங்க. அது நீங்கள் கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். அவன் மட்டும்தான் தண்டனைக்கு உள்ளாவான்னு நினைக்காதீங்க, உங்களுக்கும் தண்டனை உண்டு. நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரிவலஸாக இருந்தீங்கன்னா, யோசிக்காம கேர்லெஸ்ஸாக காசை கொடுத்துக்கிட்டு அந்த பிஸ்னஸ் மென்டாலிட்டியோட அது பிசாசின் மென்டாலிட்டியோட போனீங்கன்னா கஷ்டம். செய்யாதீங்க. அப்படி கர்த்தர்ட்ட வாங்க. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் கர்த்தர்ட்ட வாங்க. உங்கள் சபையில் அதை ஷேர் பண்ணிக்கங்க. அவங்கெல்லாம் ஜெபம் பண்ணட்டும் உங்களுக்கு, உங்கள் பாஸ்டர் உங்களுக்கு ஜெபம் பண்ணட்டும். சரியா? ஓகே.
நான் பாவிதானானாலும் நீர் மாச.